அவர்கள் you turn எல்லாம் எடுக்கல. அவங்க தெளிவா நாங்க குழு போட்டிருக்கோம், குழு பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா அதுல வேலை திறன் பயிற்சி இருக்கிறது, மும்மொழி கொள்கை இருக்கிறது. கையில கையில விலங்கு போட்டு கால்ல விலங்கு போட்டு இங்க வந்தது நல்லா தெரியும். அதை எப்படி திரு ஜெய்சங்கர் அவர்கள் சமாளித்தார்களோ அதை போலத்தான் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இன்னொரு ஐஏஎஸ் ஆபீசருக்கு எழுத முடியும். தமிழ்நாட்டுல திணிக்கலன்னு அவங்க சொல்லல, இந்தியாவில எல்லா மாநிலத்திலும் ஏத்துக்கிட்டாங்கன்றாங்க. அப்ப அதுவே உண்மைக்கு புறம்பான செய்தி இல்லையா? ஒரு கல்வி கொள்கையை அறிவித்திருக்கிறார்கள். அந்த கல்வி கொள்கையில் இருக்கிற பாதகமான அம்சங்களை தான் நாம வந்து எதிர்க்கிறோமே தவிர கட்சியை எதிர்க்கல.
கல்வி அமைச்சர் சொல்லியிருக்காரு, தமிழகம் பிஎம்ஸ்ரீ திட்டத்தை ஏத்துக்கிச்சு, கடந்த மார்ச் மாதத்துல அதுக்காக கையெழுத்து போட்டிருக்காங்க, ஆனா இப்ப யூட்டன் அடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தேசிய கல்விக் கொள்கையை பாஜக அரசு இல்லாத மாநிலத்திலே ஏத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழக அரசு மாநில கல்விக் கொள்கையை ஏத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு மாநிலத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளோட கல்வியை தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நீங்க சொல்ல வர்றது வந்து பிஎம்ஸ்ரீ பள்ளியை ஏற்றுக்கொண்டதாக கையெழுத்து போட்டாங்கன்ட்டு. இது எவ்வளவோ முறை மறுத்தாச்சு. அது வந்து அந்த சீஃப் செக்ரட்டரி எழுதின லெட்டருடைய கடைசி பேராகிராஃப்ல இருக்கிற லாஸ்ட் த்ரீ லைன்ஸ் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். We have appointed a committee. அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் படி, அந்த கமிட்டின்றது இந்த மாநில கல்விக் கொள்கை அந்த கமிட்டி அல்ல, இவங்க சொல்ற கமிட்டி வந்து ஐஏஎஸ் ஆபீசர் தலைமையிலேயே ஒரு கமிட்டி போட்டிருக்கோம். அந்த கமிட்டி கொடுக்கிற பரிந்துரையின் அடிப்படையில நாங்க முடிவெடுப்போம் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதே ஒரு சீஃப் செக்ரட்டரி யூனியன் செக்ரட்டரிக்கு எழுதுனா எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவாரோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாரு, டிப்ளமேட்டிக் வேர்ட்ஸ். ஆனா அதுல ரொம்ப தெளிவா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏங்க நாங்க ஒரு குழு போட்டிருக்கோம், அந்த குழுவுடைய பரிந்துரையின் அடிப்படையில நாங்க வந்து கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குழு தெளிவா கையெழுத்து போடாதீங்கன்னு சொல்லிடுச்சு. எனவே அவங்க கையெழுத்து போடல. எனவே அவர்கள் you turn எல்லாம் எடுக்கல. அவங்க தெளிவா நாங்க குழு போட்டிருக்கோம், குழு சொன்னது அடிப்படையில தான் பண்ணுவோம். நாங்க குழு பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா அதுல வேலை திறன் பயிற்சி இருக்கிறது, மும்மொழி கொள்கை இருக்கிறது. மும்மொழி கொள்கையை பத்தி தான் எல்லாரும் பேசுறாங்களே தவிர வேலை திறன் பயிற்சி பற்றி வாயே திறக்க மாட்டேன்றாங்க. வேலை திறன் பயிற்சி இருக்கு. அப்புறம் பாகுபாடு கொண்ட சமூக அமைப்பாக அது சமூகத்தில் இருக்கிற பாகுபாடை பள்ளி கல்வியிலையும் அது பிரதிபலிக்குது. இந்த காரணங்களுக்காக அதை ஏற்க முடியாதுன்னு சொன்னாங்க. எனவே அது வந்து ஏற்கல. பிற மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்றது இருக்கு பாருங்க. அப்போ இன்றைக்கு உத்தரப்பிரதேசல ஆவாதி மொழி பேசுற மக்களை பார்த்து எப்படி இந்தி மொழின்னு பேசுறாங்கன்னு சொல்றாங்களோ அப்படித்தான் தமிழ்நாட்டு மக்களை பார்த்து இந்தி மொழி பேசுறவங்கன்னு சொல்ல வேண்டிய நிலை தான் யாருக்கு உருவாகும்? தமிழ்நாட்டுக்கு உருவாகும். எனவே அப்படி ஒரு தேவை ஏற்படல. இங்க வந்து நாங்க கல்வியில அக்கறை எதுலையுமே நாங்க முழுசா வளர்ந்துட்டோம்னு சொல்லவே இல்லை. ஆனால் நூற்றாண்டு காலமாக சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வந்திருக்கோம். மற்ற மாநிலங்கள்லாம் சிந்திக்காத போது கர்ம வீரர் காமராஜர் மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் திறந்தாரே. தந்தை பெரியார் எதை சிந்தித்தாரோ எதை செயல்படுத்தணும்னு நினைச்சாரோ அதை கர்ம வீரர் காமராஜர் செய்ய தொடங்கினாரே. அதற்கு அடுத்தபடியாக வந்த திமுகவும் அண்ணா திமுகவும் கல்வியை பொறுத்த வரைக்கும் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி, மாவட்டத்திற்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரி என்கின்ற வகையில முன்னேறி இருக்குது. இதுதான் மற்ற மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். மற்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து பிளஸ் டூ இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது ஜூனியர் காலேஜ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
சில இடங்கள்ல வந்து இன்டர்மீடியட் காலேஜ் தனியா வச்சாங்க. ஆனா தமிழ்நாட்டில் என்ன நினைச்சாங்கன்னா அதற்கான கட்டமைப்பு இல்ல, அதற்கு நிதி செலவு பண்ண முடியாது, எனவே பள்ளிக்கூடத்துல வச்ச ஹை ஸ்கூல் எல்லாம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆக்கிரலாம் அப்படின்னு சொல்லி எந்தெந்த high school higher secondary school ஆக்க முடியுமோ அப்படி எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல். இதை மற்ற மாநிலங்கள் செய்யலையே. இது அத்துணையோட குமுலேட்டிவ் ஃபேக்டர் தான் நீங்க அந்த பிப்டி பர்சன்ட் ஜிஇஆர்னு சொல்றது. பிப்டி பர்சன்ட் ஜிஇஆர் சும்மா வந்து அச்சீவ் பண்ணிடல, பல ஃபேக்டர்ஸ் இருந்தது. உங்களுக்கு கலைஞர் முதலமைச்சரா இருக்கும் பொழுது ஐந்தாயிரம் ரூபாய் அறிவிச்சாங்க சமூக நலத்துறையின் கீழே. எட்டாம் இங்க ஹெட்மாஸ்டர்ஸ் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, கேட்டு பாருங்க. எட்டாம் கிளாஸ் வரைக்கும் பெண் குழந்தைங்க வந்து படிச்சா திருமண வயசுல ஐந்தாயிரம் அறிவிச்சாரு. அந்த அறிவிப்புக்கும் பள்ளி கல்விக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் அந்த ஆண்டு நடுநிலை பள்ளியில விடுபட்ட பெண் குழந்தைகளாம் திருப்பி கொண்டு வந்து சேர்த்தாங்க. ஆக தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் கொள்கையின் அடிப்படையில, கல்வி என்கின்ற கொள்கையின் அடிப்படையிலும் சரி, அந்த கல்வி கொள்கையின் அடிப்படையில தருவதற்கு தேவையான ஊக்க வசதிகள், அது நிதியாக இருக்கலாம், அல்லது மற்ற பக்கத்திலேயே பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதாக இருக்கலாம், விடுதிகள் திறப்பதாக இருக்கலாம், இப்படி பலவற்றிலும் கவனம் செலுத்தியால்தான் இந்த முன்னேற்றம் அடைந்திருக்கு. இந்த முன்னேற்றத்தை ஒட்டு மொத்தமாக தேசிய கல்விக் கொள்கை பின்னுக்கு இழுத்துவிடும். அது ஒரு குறிப்பிட்ட கூறு மட்டுமல்ல, ஒட்டு மொத்தமாக பின்னுக்கு இழுத்துவிடும் என்பதால் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை ஏற்க இயலாது.
சார், நீங்க சொன்ன அறிக்கையில சீஃப் செக்ரட்டரி நாங்க ஏற்றுக்கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கிறோம்ன்ற ஒரு லைன் அண்டர்லைன் பண்ணிருக்காங்க.
கண்டிப்பா அதான் டிப்ளமேட்டிக். இப்ப மிஸ்டர் ஜெய்சங்கர் ஃபாரின் செக்ரட்டரி எப்படி பேசுறாரோ அந்த மாதிரி தான். கையில கையில விலங்கு போட்டு காலில் விலங்கு போட்டு இங்க வந்தது நல்லா தெரியும். பிரதம மந்திரி அங்க வந்து திரு ட்ரம்ப் அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பிளைட்ல கொண்டு வர்றாங்க. பிரதம மந்திரி வாய் திறந்தே பேசல. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதை எப்படி திரு ஜெய்சங்கர் அவர்கள் சமாளித்தார்களோ அதை போலத்தான் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இன்னொரு ஐஏஎஸ் ஆபீசருக்கு எழுத முடியும். அது வந்து முதலமைச்சர் பேசியிருந்தா கேள்விக்குட்படுத்தலாம், பள்ளிக்கல்வி அமைச்சர் கேட்டிருந்தா கேள்விக்குட்படலாம். அதான் நான் தொடர்ந்து சொல்லும் போதே சொன்ன அந்த டிப்ளமேட்டிக் வேர்டுன்னு சொன்னேன் நான். இது டிப்ளமேட்டிக் வேர்டு தானே தவிர, ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர் சொன்னது என்னன்னா பரிந்துரையின் அடிப்படையில் முடிவெடுப்போம் தான் சொன்னாரே தவிர, பரிந்துரை அந்த வார்த்தை போடாம இருந்தாதான் நீங்க சொல்றது வந்து. தி சமச்சீர் கல்வி டாட் இன் அப்படின்னு சொல்ற இந்த வலைதளம் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை நாங்கள் ஏன் நிராகரிக்கிறோம் என்று மக்கள் கூறக்கூடிய கருத்து, அந்த கருத்தின் அடிப்படையில தான் அந்த வலைதளத்துல வந்து செய்திகள் போடப்படும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இந்த தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை ஏன் ஏற்க முடியாது, அதாவது இருபது இருபது உருவாகிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு இன்புட் டாக்குமெண்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதின் பத்தொன்பது வரைவுல இருந்து இருபது இருபது கொள்கை வந்ததுல இருந்து வரைவுக்கும் கொள்கைக்கும் வித்தியாசம் இல்லாத அளவு அதுல இருக்கிறது தான் இதுலயும் நீங்க சொல்லியிருக்கிறீங்கன்ற விஷயத்தெல்லாம் நாங்க சொல்லியிருந்தோம். அதை மீறி இப்ப நடைமுறைப்படுத்துறதுக்கு பல சட்டங்கள் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் இதுக்கு எதிராக மக்கள் எழுப்பிய எந்த குரலும் பிரதிபலிக்காம தேசிய கல்விக் கொள்கையில சாதகமான அம்சங்கள் இருப்பதை போல இன்னொரு வலைதளத்துல அவங்க செய்தி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தேசிய கல்விக் கொள்கையில சாதகமான அம்சங்கள் அவர்கள் கோருவதில் எந்த அளவுக்கு வந்து உண்மை இல்லை என்பதை நிரூபிப்பதற்கு எங்கள் வலைதளத்துல அதில் இருக்கிற பாதகமான அம்சங்களை ஆதாரத்தோட நாங்க தொடர்ந்து வெளியிடுவோம்.
இப்போ ஹிந்தி மொழி திணிப்புக்கு ஆதரவா பல பேர் கருத்து சொல்றதை பார்க்க முடியுது. இப்போ யோகேந்திர யாதவ் போன்றவர்களை ஹிந்தி மொழியிலிருந்து தான் தமிழ் மொழி, தெலுங்கு மொழிலாம் வந்துச்சுன்னா சொல்றாங்க. இப்போ இந்த இந்த ஹிந்தி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அறிஞர்களே திணறாங்கல்ல, ஒரு தப்பான புரிதல் இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
திரு யோகேந்திர யாதவ் அவர்கள் அரசியல் தளத்துல பல கட்டுரைகள் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
அரசியல் தளத்துல எல்லா நிலையிலையும் அவர் வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. யோகேந்திர யாதவை போல பலரும் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அவர்களுக்கு தெரிந்த விவரத்தின் அடிப்படையில அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அவர்கள் குழம்பிட்டாங்க, அவங்க திணறாங்க என்று சொல்வது என்பது நியாயம் அல்ல.
ம். ம்.
அவர்களுடைய புரிதல்ல என்ன இருக்கோ அந்த புரிதலின் அடிப்படையில ஒரு வெளிப்படைத்தன்மையோடு அவங்க வந்து கருத்தை வந்து வெளி வச்சிருக்காங்கன்றதுதான். அவர்கள் கருத்து என்பது நியாயம் இல்லை என்பதை அந்த கருத்துக்கு எதிர்கருத்து வந்திருக்கு, எல்லா இடத்துலையுமே வந்திருக்கு.
ரைட்.
இப்ப தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில அவங்க மூன்று மொழி அப்படின்னு சொல்றதே என்னன்னு கேட்டா, சமமான கற்றல் வாய்ப்புக்கான கூறுகள் தேசிய கல்விக் கொள்கையில இல்லைன்ற விவாதம் முன்னுக்கு வந்துடக்கூடாது என்பதனாலதான் அவங்க மொழி கொள்கையை பத்தி மட்டும் பேசுறாங்க.
ம்.
இல்லைன்னா காசி யாத்திரை வந்தவங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் மாநிலத்துக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது?
ஓகே.
எனவே அவர்களுடைய நோக்கம் வந்து ஒன்றிய அரசினுடைய பல்வேறு செயல்பாட்டில் இருக்கிற குறைகளை மக்கள் உணராமல் இருப்பதற்கு அவர்கள் திசை திருப்புவதற்காக சொல்லப்படுற வாதம்.
ம்.
எனவே மும்மொழி கொள்கை என்பது மூன்றாவது மொழி என்பது குழந்தைகளுக்கான சுமை.
ம்.
எனவே தாய்மொழி தேவையின் அடிப்படையில் ஆங்கிலம் என்பது அறிவியல் பூர்வமான இருமொழியாக நாங்கள் சொல்றோம்.
இப்ப நீங்களே சொல்லியிருந்தீங்க, தேசிய கல்விக் கொள்கை கொண்டிருக்கிற மாநிலங்கள்லயே ஒரு மொழி தான் கற்றுத்தரப்பட்டதுன்னு. அது ஏன் தமிழ்நாட்டில் திணிக்கிறாங்க, திணிக்க பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, அவர்கள் தனி தமிழ்நாட்டுல திணிக்கலன்னு அவங்க சொல்லல, இந்தியாவில எல்லா மாநிலத்திலையும் ஏத்துக்கிட்டாங்கன்றாங்க.
ம். ம். ம்.
அப்ப அதுவே உண்மைக்கு புறம்பான செய்தி இல்லையா? இதுதான் அவங்க அவங்க பேசும்போது அவங்களே வெளிப்படுறாங்க, அவங்களோட உண்மை வந்து தானாக வந்து வெளிப்படுகிறது. அவங்க நோக்கம் என்னன்னு கேட்டா, வட இந்தியால பல மாநிலங்களை ஹிந்தி பேசுற மாநிலங்களா மாத்திட்டோம். அதே போல தென்னிந்தியாவையும் ஹிந்தி பேசுற மாநிலமா மாத்திட்டா தென்னிந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த தேசிய இன உணர்வு இருக்கு இல்லையா, என் மொழி என்கின்ற உணர்வு இருக்குல்ல, அந்த என் மொழின்ற அந்த உணர்வை அழிக்கிற ஏற்பாடு, அழித்து விட்டு ஒரு பண்பாடு அற்றவர்களாக மாற்றுவது. இப்ப எனக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குன்னா எனக்கு ஒரு பெருமிதம் இருக்கு. நான் ஏழ்மையில இருந்தாலும் சரி, நான் எப்படி இருந்தாலும் சரி, நான் வந்து எனக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குன்னு ஒரு கண்ணியத்தோட நான் வாழ்றேன். என்னோட கண்ணியத்தை குலைக்கின்ற ஒரு ஏற்பாடு தான் அந்த மூன்றாவது.
நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படுது, தலைவர்கள் தினமும் பேசுறாங்க. அது வந்துட்டு ஒரு அரசியல் பிரச்சனையாவே, ரெண்டு கட்சிகள் மோதிக்கிற அரசியல் பிரச்சனையாவே பார்க்க போறதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது வந்து மக்கள்கிட்ட இருந்து அந்த ஆபத்தை அந்நியப்பட்டுரும்.
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு திட்டமிட்ட அரசியல் சதி என்றே நான் நினைக்கிறேன். பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்வதற்கு நான் திமுகவுக்கு எதிர்கட்சி என்று காட்டுவதும், திமுக என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு காட்டுவதற்கும், ரெண்டு கட்சிக்கு இடையில நடக்கிற ஒரு அரசியல் போராக மாற்ற முற்படுவது என்பது கல்விக்கு செய்யற மிகப்பெரிய துரோகமாகவே நான் வந்து பார்க்கிறேன். ஏனென்றால் ஜோதிராவ் பூலே காலத்திலிருந்து, அன்னை சாவித்திரிபாய் பூலே காலத்திலிருந்து, ஐயங்காளை அயோத்திதாசர் காலத்திலிருந்து கல்விக்காக கொஞ்சம் கொஞ்சமா போராடி நாம வந்து முன்னுக்கு வந்திருக்கிறோம். ஒரு கல்வி கொள்கையை அறிவித்திருக்கிறார்கள். அந்த கல்வி கொள்கையில் இருக்கிற பாதகமான அம்சங்களை தான் நாம வந்து எதிர்க்கிறோமே தவிர கட்சியை எதிர்க்கல. அதை நாம வந்து புரிந்து கொள்ளணும். எனவே பாதகமான அம்சங்கள் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு புரிய வைக்கிறதுக்கு பதிலாக இது ரெண்டு கட்சிக்கு இடையில நடக்கிற போராட்டமாக நடத்துவது என்பது உண்மையிலே அங்க வந்து மக்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். எனவே அந்த கோணத்தில் இது விவாதிக்க கூடாது. ஒரு சமமான கற்றல் வாய்ப்புக்குண்டான ஒரு கோரிக்கையாக இதை பார்க்கணும்.
நன்றி.